பொதுவாக அஞ்சு இட்லி ஆறு இட்லி வீட்டில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி வைப்பாங்க, சட்னி நல்லா இருக்குன்னு ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றது தான் ப்ராப்ளம். ஒரு நாள் தானே சாப்பிட்றோம், ஒரு கல்யாணத்தில் கேசரி வச்சாங்க, பொங்கல் அதுன்னு அதில் வைக்கிற அவ்வளோ ஐட்டத்தையும் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அதோட எஃபெக்டை அடுத்த பத்து நாள் வரைக்கும் இருக்கும். எவ்வளவோ மாத்திரைகள் இருக்குது, நம்ம மாத்திரை போட்டு குறைச்சி சுகர்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம். பட் டயட் ஒரு அளவில் இருந்தால் தான் மாத்திரை ஒரு அளவில் இருக்கும். ஒரு சீராக அதே மாதிரி சில மாதங்கள் போனால் நம்ம மாத்திரை அளவை குறைக்க முடியும். வணக்கம், நான் doctor M R Vidhya, M V R Medical Centre புதுச்சேரியிலேருந்து பேசுகிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி சில குறிப்புகள் பார்த்தோம், diabetes உள்ளவங்க என்னென்ன சாப்பிட்லாம் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு. அப்போ நம்ம நிறைய சீரியஸாக பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு மேலும் ஆர்வம் வந்தது. இதை கேட்டு ப பங்கு பெற்று அவங்களுடைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்விகள், இன்டராக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இன்னும் சரி இம்ப்ரூவ் பண்ணி நம்ம கொடுக்கலாம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. ஸோ எங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸ், டயட்டீஷியன்ஸ், நாங்கள் எப்படி எங்கள் பேஷண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுவோமோ அது மாதிரி நம்ம ஒவ்வொரு வேளைக்குமான உணவை நம்ம வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பேசிஸ் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லாரும் வந்து சொல்கிறது என்னென்னா, டயபெட்டிஸ்ன்றது ஒரு டிசீஸே இல்லை, அது ஒன்றும் இல்லை, என்ன வேணாலும் சாப்பிட்லான்ற மாதிரி இப்போ நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா diabetes வந்து ஒரு டிசீஸ் இல்லை தான். அது வந்து ஏன் வருது அப்படின்னா நம்மளோட சாப்பாடால் தான் வருது. நம்ம சாப்பாடு, நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஒழுங்கான முறையில் இல்லாதால் தான் நம்மளுக்கு ரத்தத்தில் சர்க்கரை நோய் அதிகரித்து வருது. அப்போ அது நோய் இல்லைன்னா அப்போ உணவு தானே அதுக்கு மருந்து இல்லையா? ஸோ அதற்கான முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உணவு என்ன வேணாலும் சாப்பிட்லான்னு சொல்கிறா சொன்னால் அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். அப்படி கிடையாது. உணவே மருந்துன்னு நம்ம நினச்சி இந்த வீடியோவை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சின்ன சின்ன தவறுகள் வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணுவோம். நம்ம நல்லா தான் பண்ணோம், நல்லா diabetes கண்ட்ரோலில் வச்சுக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபுக்கு நம்ம நல்லா கவனித்து அவங்க டிசீஸ் இல்லாமல் பண்ணோம் அப்படின்ற ஆர்வத்தில் நிறைய செய்வோம். ஆனால் அதுவே தவறாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுடைய சில அந்த மாதிரி தவறான கண்ணோட்டங்கள் இதன் மூலம் மாறும்னா I will be very happy. First ஒரு காலை உணவு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுன்றது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதுவும் டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்க வந்து விரதமும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹெவியாக ஃபாஸ்டிங் ஃபீஸ்டிங் ரெண்டுமே தவிர்க்கணும். ஸோ பிரேக் ஃபாஸ்ட் அப்படின்னாலே ஆஃப்டர் ஓவர் நைட் ஃபாஸ்டிங் நம்ம வந்து சாப்பிட்ற உணவு இது வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு காலை ஒரு எட்டரை ஒம்போதுக்குள்ளே சாப்பிட்டுட்டா நல்லது டயபெட்டிக்ஸ். ஏன் அப்படின்னா லேட்டாக சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு வந்து பட்னியாக இருந்தால் கூட சாப்பிடாமே இருந்தால் கூட சுகர்ஸ் ரைஸ் ஆகிட்டே போகும். அவங்களோட டிசீஸ் நேச்சர் அப்படி. ஸோ அவங்க வந்து அந்த சரியான நேரத்துக்கு உணவு எடுக்கும்போது அந்த மாத்திரையோ அந்த இன்சுலினும் எடுக்க முடியும் இல்லையா? இப்போ லேட்டாக ஒரு காலையில் ஒன்பதுக்குள்ளே சாப்பிட வேண்டிய உணவை அவங்க வந்து பதினொன்று பன்னெண்டுன்னு சாப்பிட்டாங்கன்னா என்னாகும்? அந்த மெடிசன் வந்து ஆல்மோஸ்ட் ஸ்கிப்பான கணக்காயிடும். அது வந்து it will come to ஒரு delayed onset. So medicine blood levels குறையும். ஸோ அந்த சமயத்தில் வந்து சுகர்ஸ் ரொம்ப ஹை ஆகும். ஸோ இது ஒரு ஃபேக்டர். இன்னொன்று, மைல்டு டயபெட்டிக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து நைட்டு சாப்பிட்டதோட மெடிசனோட எஃபெக்டே மார்னிங்கும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு லேட்டாக சாப்பிட்டா லோ சுகர் வரும். அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்? ஓவர் ஈட் பண்ண தோணும். அதனால நேரத்தில் ஒரு ஃபுட்டை எடுத்துக்கிறதுன்றது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ இப்போ நான் சொல்கிறேன் ரஃப்லி எயிட் டு நைன்னு சொல்கிறேன். இப்போ ஷிஃப்ட் டைம்ஸில் போகிறவங்களுக்குலாம் நாங்கள் மாற்றி தருவோம், அதுக்கான ஃபுட்டும் மாற்றி தருவோம். இது ஜென்ரலாக ஒருத்தங்க எப்படி கடைப்பிடிக்கணுன்றது. ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், ஒரு அறுபது ஐம்பது டு அறுபது கிலோ வெயிட் இருக்கிறவங்களுக்கான ஒரு ஃபுட் பேட்டர்ன் இது. அதே மாதிரி ஒரு ஐம்பது டு அறுபது வயது உள்ள ஆண்களுக்கும் இந்த உணவு இது பொருந்தும். ஆண்களுக்கு சிறிதளவு கூடுதலாக எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லேடிஸ்க்கு ரெண்டு இட்லி அப்படின்னா ஜென்ஸுக்கு மூணு இட்லி தேவைப்படும். அவங்க உடல் அமைப்போட தன்மை அப்படி. மற்றபடி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வேலை பார்க்குற விதம், அவங்க உடற்பயிற்சி செய்கிற தன்மை, அவங்களோட உணவு பழக்கங்கள், உணவு எப்படி அதிகமாக எடுப்பாங்களா குறைவாக எடுப்பாங்களா, அவங்களோட வெயிட்டு, அவங்களுக்கு வேறு ஏதாவது டிசீஸ் இருக்கா, அதை பொறுத்து நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம சொல்கிறது பேசிக்காக diabetes தவிர வேறு எதுவுமே இல்லாத ஒரு நார்மல் பர்சனுக்கான ஒரு ஃபுட். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம பார்த்தா காமனாக வந்து இட்லி தோசை இதுதான் ஃபுல்லாக சாப்பிட்றது. ஸோ இட்லி தோசைன்றது தான் மெயினாக diabetes ரொம்ப ஹையாக இருக்கிறதுக்கே ஒரு ரீசன் நான் சொல்லுவேன். ஏன்னா மாவு சத்து நம்ம ஃபுட்டில் ரொம்ப அதிகம் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே மாவு சத்து கார்போஹைட்ரேட் போர்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது பல ஆயிரக்கண ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மக்கள்கிட்ட ஸ்டடி பண்ணி தெரிய வந்தது. ஒவ்வொரு குரூப் ஒவ்வொரு பார்ட் ஆஃப் இந்தியாலேயும் இந்த மாவு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உணவு, காலை உணவுலையோ மதிய உணவுலையோ, அதான் என்ன அரிசி சார்ந்த உணவுகள், கோதுமை சார்ந்த உணவுகள், இதர தானியங்கள், அது நிறைய எடுத்துக்கிறோம். எவ்வளோன்னா ரெக்கமெண்டட் வந்து ஐம்பது டு அறுபது பர்சன்ட் நம்ம சாப்பிட்ற உணவில் மாவு சத்து இருக்க வேண்டியது. ஆனால் நம்ம சாப்பிட்றது வந்து எழுபது பர்சன்ட், ஈவன் வந்து எண்பது பர்சன்ட் அளவு கூட போகுது. ஸோ அவ்வளோ அதிகமாக மாவு சத்து. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு இட்லி வச்சுட்டு கொஞ்சம் பொடியை வச்சு சாப்பிட்டோன்னா என்ன கணக்கு, அந்த மாதிரி. ஸோ வேறு எதுவுமே இருக்காது, புரத சத்து இருக்காது, ஃபேட்டு தேவையான ஹெல்த்தி ஃபேட் இருக்காது. அப்படிலாம் இருக்கும்போது சுகர்ஸ் வந்து ரொம்ப ஷூட்டப் ஆகும். This is the problem with our food. So நம்ம வந்து என்ன பண்ணோம், மாவு சத்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாதுன்றதை ஃபஸ்ட்டு மனசில் நிறுத்தணும். ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கேன், சரியான நேரத்தில் காலை உணவு சாப்பிடணும். ரெண்டாவது கார்போஹைட்ரேட் போர்ஷனை குறைக்கணும். மாவு சத்து, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இட்லியே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சாப்பிடலாம். ஆனால் இட்லி வந்து சாப்பிடும்போது சாம்பார் ஒரு ரெண்டு பவுல் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அதோட காய்கறிகள், பச்சை காய்கறிகள் சாலட் மாதிரி எடுத்துக்கலாம். வெந்தயம், முளைக்கட்டின வெந்தயம் சாப்பிடலாம், அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன். ஆர் ஸ்ப்ரவுட்டட் கிராம்ஸ், இந்த பச்சை பயிறு பாசிப்பயிறு ஊற வச்சு முளை கட்டினது அது சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது புரத சத்து அதிகமாகுது, நார் சத்து அதிகமாகுது. புரத சத்து அதிகமாகி மாவு சத்து குறையும் போது இன்சுலின் சுரக்கிற நெசசிட்டி, தேவை வந்து கொஞ்சம் குறையும். So that is very good for diabetes. So insulin தேவைக்கு அதிகமாக சுரக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை, சுகர் ஷூட்டப் ஆகிற டெண்டன்சியும் குறையும். ஃபைபர், மாவு சத்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறதால, இந்த ஸ்ப்ரவுட்ஸு, சாலடு இதெல்லாம் எடுத்துக்கிறதால என்ன ஆகும்னா, இந்த இட்லியில் உள்ள மாவு சத்து இருக்குல்ல, இட்லி நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மற்ற காலை உணவுல அது பார்ப்போம். அதோட உள்ள மாவு சத்து இந்த நார் சத்தும் சேரும்போது மெதுவாக ரத்தத்தில் கலக்கும், அந்த சுகராக மாறுறது. ஸோ அந்த ஃபைபர் நம்ம எக்ஸ்ட்ராவாக இதை எடுத்துக்கிறதோட அந்த இது பலன் என்னன்னா, நம்ம வேற ஸ்பெஷல் ஃபுட்டுன்னு தேடி அதுக்காக ஓடி போய் கஷ்டப்படாமல் அழகாக நம்ம சாப்பிட்ற ஃபுட்டையே ஹெல்த்தியாக மாற்றுறோம். என்ன மெனக்கெட்டு காலையில் ஒரு சாலடு டெய்லி சாப்பிட பழகணும், கொஞ்சம் வெந்தயம் சாப்பிட பழகணும், ஸ்ப்ரவுட்டட் கிராம்ஸ் சாப்பிட பழகணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்ச சுண்டல், தாளிக்கெல்லாம் கூட வேணாம், அது வந்து ஒரு பாதி கப் அளவுக்கு சாப்பிடணும். This is the idea. So அடுத்த பாயிண்ட் என்னென்னா, எந்த மாவு சத்தான நம்மளுடைய ரெகுலர் டிஃபன் சாப்பிட்டாலும் புரத சத்து ஒரு பத்து பர்சன்டாவது அதிகமாக்க ட்ரை பண்ணணும், நார் சத்து அதிகமாக்க ட்ரை பண்ணணும். இதுதான் ரெண்டாவது பாயிண்ட். மாவு சத்து போர்ஷன் குறை, சிம்பிளாக சொல்ல, கார்போஹைட்ரேட் போர்ஷன் எப்படி குறைக்கிறதுலாம் ரொம்ப நம்ம மண்டை போட்டு பிச்சுக்கு வேணாம். இப்போ நம்ம வந்து பொ பொதுவாக அஞ்சு இட்லி ஆறு இட்லி வீட்டில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி வைப்பாங்க, சட்னி நல்லா இருக்குன்னு ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றது தான் ப்ராப்ளம். ரெண்டு இட்லியோடு நிறுத்தினா பிரச்சனை கிடையாது. ஸோ அப்படி இல்லாமல் நாலு இட்லி அஞ்சு இட்லின்னு போகும்போது ஒரு இட்லியில் உள்ள கார்போஹைட்ரேட் உத உத் உத்தேசமாக சொல்லப்போனால் ஒரு பதினஞ்சு கிராம், அது ஒரு கார்போஹைட்ரேட் போர்ஷன். ஒரு சப்பாத்தின்னு எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். ஒரு சாதாரணமாக வீட்டில் பண்ணுற சப்பாத்தின்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிராம் இருக்கும். அதில் உள்ள கார்போஹைட்ரேட் அதுவும் ஒரு பதினஞ்சு பதினாறு கிராம் கிட்ட இருக்கும். ஸோ அந்த அளவு வந்து நம்ம சப்பாத்தின்னா கூட எட்டு பத்துன்னு சாப்பிட முடியாது, அதுவும் அளவு தான். ஸோ இந்த கான்செப்டை ரெண்டாவதாக புரிஞ்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் சொல்கிறது நிறைய டயட் இது சொல்லுவோம். அது நம்ம வந்து ஒன் பை ஒன் எதெல்லாம் நல்லது சாப்பிடக்கூடியது அப்படின்றது பார்ப்போம். அதுக்கப்புறம் எதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதையும் பார்ப்போம். ஏன்றதையும் நான் சொல்கிறேன். காலை உணவுலேயே பெஸ்ட்டு எதுன்னா கோதுமை ரவை உப்புமா தான் இருக்கிறதுலே பெஸ்ட். அதுலேயே கொஞ்சம் வெங்காயம், பட்டாணி அதெல்லாம் ஆட் பண்ணி, பீன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு தேவையான நார் சத்தும் எக்ஸ்ட்ராவாக வருது. ஸோ அதோட வந்து இந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு அந்த ரத்தத்தில் வந்து சுகரை ஏற்றுற தன்மை வந்து கம்மி. ஸோ அது வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சாப்பிடலாம். ஒரு கட்டோரின்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு. ஸோ அதில் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து சுகர்ஸ் ரொம்ப ஏறாது. நம்மளுக்கு கார்போஹைட்ரேட் போர்ஷனும் இருபது கிராமுக்கு கீழே இருக்கும். இது கூட வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பயறு ஏதாவது சாப்பிட்டு அடுத்தாப்புல வேற நம்ம சாப்பிடக்கூடியதுன்னா கோதுமை தோசை. கோதுமை தோ மாவு தோசைன்னா வெறுமை கோதுமை மாவு மட்டும் கரைச்சி ஊற்றாமல் அதில் வந்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஸ்பைசஸ் வேணுன்னா மிளகு சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணி நிறைய சாப் பண்ணி சின்னதாக இது பண்ணி நிறைய ஆட் பண்ணி போட்டோம்னா it will be a fantastic breakfast, healthy breakfast. நம்ம வேறு இன்னும் அதுக்காக ஸ்பெஷலாக பண்ணவே வேணாம். இன்னும் உங்களுக்கு வேணும்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் நிறையவே கிடைக்குது லோ ஜிஐ ஆட்டா அப்படின்ட்டு, கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவான மாவுகள் கிடைக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நம்ம டாக்டர் நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேன், எனக்கு எப்படி சுகர் முந்நூறு வருது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப நைஸாக அந்த ஃபைபர் எல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ள தோல் எல்லாம் எடுத்துட்டு நல்லா ரொம்ப நைஸாக அந்த கோதுமை மாவை அரைச்சி நம்ம அதை யூஸ் பண்ணோம்னா அதோட தன்மை வந்து சுகரை ரொம்ப ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். That is the problem. So இப்போ நல்லா ஹோல் வீட்டு கோதுமை வீட்லேயே வாங்கி அரைச்சாலும் அரைக்கலாம், that is also good. But அதுக்குமே கூட சைடில் நம்ம வந்து என்ன பண்ணோம், வெஜிடபிள் சாலட் ஒரு கப்பும் கொஞ்சம் ப்ரோட்டீன் இது ஐட்டம்ஸ் ஒரு கப்பும் வைக்கணும். ஸோ ரெண்டு சப்பாத்தி அல்லது மூணு சப்பாத்தி தாராளமாக சாப்பிடணும். அதோட தால் வச்சுக்கிட்டா தால் ஒரு ரெண்டு கப் வச்சு சாப்பிட்டா it will be excellent food. இப்போ அடுத்தாப்புல சாதாரண தோசை தாராளமாக சாப்பிடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, முடிஞ்சால் எண்ணெயே இல்லாமல் சாப்பிடணும். தோசை தோசை ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டா பெட்டர். நம்ம வந்து நாலு ஆறு ஏழுன்னு போகும்போது தான் பிரச்சனை. So quantity is important. அதுக்கப்புறம் இப்போ உள்ள சிறுதானியங்கள், இதுதான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கு இல்லையா? நிறைய ஃபுட்டு நம்ம ஏற்கனவே நம்ம சாப்பிட்டு பழகினது தான், இருந்தாலும் சிலது புதுசாக வருது. ஆனால் புதுசாக வருதுன்றதுக்காக அதையும் தவறான முறையில் பயன்படுத்தினோன்னா அதோட பெனிஃபிட்ஸ் போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரைஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி நிறைய சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வாங்கி நல்லா அவங்களே பாலிஷ் பண்ணி விற்கிறாங்க கமர்ஷியல் அதிக விலைக்கு. அதை வந்து இவங்க அரைச்சி நல்லா இது பண்ணி கஞ்சியாக கூழாக சாப்பிட்றாங்க. ரெண்டு விதமான தப்பு நடக்குது அது. அப்போ பேஷண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் மூணு வேளையும் கஞ்சி கூழுன்னு சாப்பிட்றேன், அது சுகர் அப்படின்னு குறையாம ஏறிக்கிட்டே போகுது முந்நூறு நானூறுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் தப்பு. ஸோ கஞ்சி கூழு களின்லாம் நைஸாக அரைச்சி மாவாக்கி இது பண்ணி சாப்பிட்டோம்னா சுகர் ரொம்ப ஏறும். ஏன்னா நம்மளுக்கு வயிற்றுக்கு வேலையே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்ன பண்ணுவோம், நல்லா நைஸாக அரைச்சி வர்ற ஃபுட்டு மாவு சத்து அப்படியே வந்து பிளட்டில் கலக்கும். அப்படியே உடனே குளுக்கோஸா மாதிரி வேகமாக சுகர் ஷூட்டப் ஆகும். சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் சுகர் பார்த்தோன்னா ரொம்ப ஹை ஆகும். அதனால தான் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுங்க. ஸோ கருப்பு கவுனி தோசை சாப்பிடலாம், கருப்பு கவுனி இட்லி, அது கூடயே வந்து சாதா உளுந்தோட நம்ம வந்து கருப்பு உளுந்து யூஸ் பண்ணோம்னா இன்னும் ஃபைபர் கண்டென்ட் சேரும். ஸோ அதுக்கு கேலரிஸ்லாம் ரொம்ப வித்தியாசப்படாது. ஆனால் எது வந்து மாறும்னா ஃபைபர் கண்டென்ட் கூடும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அடை இதெல்லாம் பார்த்தோம்னா கேழ்வரகு அடை ரொம்ப நல்லது. அதில் முருங்கைக்கீரை நிறைய சேர்த்து வெங்காயம்லாம் நிறைய சேர்த்து பண்ணோம்னா அதுவும் ரொம்ப ரொம்ப nutritious food for children also. நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் பழக்கப்படுத்தினா அவங்களுக்கு வந்து ஒபிசிட்டி ப்ராப்ளமும் வராது, போன் ப்ராப்ளம்லாம் வராது, க்ரோத் நல்லாயிருக்கும். அண்ட் அவங்களுக்கு நேச்சுரல் ஃபுட்டாகவும் இருக்கும். அது பருப்பு அடை, பருப்பெல்லாம் தான் நிறைய அதில் சேர்ந்துருக்கும். அதில் வந்து தேங்காயை குறைச்சிக்கணும், ரைஸை குறைச்சிக்கணும். ரைஸ் யூஸ் பண்ணுறதுனா ப்ரௌன் ரைஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மட்டை அரிசின்னு சொல்கிறாங்கல்ல ரெட் ரைஸ், அது யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணால் இன்னும் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஒரு போர்ஷன் அது சேர்த்துக்கலாம். ஸோ பருப்பு அடை வந்து ரொம்ப நல்லது, very very best food. Then பெசரட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆந்திரா சைட் பண்ணுறது, அதுவும் it is one of the best breakfast. அதுக்கப்புறம் கேழ்வரகு, சிகப்பரிசி, உளுந்து சேர்த்து தோசை அது பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் திணை வந்து ரொம்ப நல்ல ஃபுட்டு, அதை வந்து திணை உப்புமா சாப்பிடலாம். இந்த திணை பொங்கல்ன்றது எப்பயாவது சாப்பிடலாம். ஏன்னா அதுவும் நான் சொன்ன மாதிரி தானியம், அதையும் நிறைய எடுத்துக்க கூடாது, அதுவும் லிமிட்டாக தான் சாப்பிடணும். Quantity is very important. அப்புறம் வேறு ஏதாவது ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னா ப்ரௌன் பிரெட் சாண்ட்விச் அது சாப்பிடலாம். சாண்ட்விச் வந்து ரொம்ப நல்லது. காய்கறிகள் வச்சுக்கணும், அதில் க்ரீமு ரொம்ப சீஸ்லாம் வைக்கக்கூடாது. குழந்தைகள் சிறு வயதாக உள்ளவங்கன்னா சீஸ் ஒரு இது ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து they can have egg dosa, ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்கலாம். ஏன்னா அது கேலரிஸ் அதிகமாக இருக்கும். அது சாப்பிட்டு கொஞ்சம் வேறு ப்ரோட்டீன் சாப்பிட்லாம், ஆர் ஒரு பாயில்டு எக் சாப்பிட்லாம். சில பேர் வந்து வெறும் பாயில்டு எக் மட்டுமே கூட ரெண்டு எடுத்துக்கலாம் பிடிக்கும் அப்படின்னா, அந்த மாதிரி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சப்போஸ் இந்த இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப ஏறு போஸ்ட் பிராண்டியல் சுகர் சில பேருக்கு ப்ராப்ளமாகவே இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஒரு கப்பை பட்டாணி சுண்டல் சாப்பிட்லாம், இல்லை ஒரு கப்பை கொண்டக்கடலை சுண்டல் சாப்பிட்லாம். ஏன்னா அதுவே வந்து it has good carbohydrate. கார்போஹைட்ரேட்டும் புரதமும் நல்ல அளவில் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டு அதில் எண்ணெயை நிறைய விட்டு தேங்காய் எல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னா அதோட பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் கெட்டு போகும். ஸோ சுண்டல் மட்டும் ஒரு கப்பு முடிஞ்சால் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அப்படி ஒரு நாள் வச்சுக்கிட்டிங்கன்னா it will be very good. Then வேறு கிட்னி பேஷண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து மற்ற ஃபுட்டு இந்த சுண்டல்லாம் சாப்பிட முடியாது. அவங்களுக்கு இடியாப்பம் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் இடியாப்பத்தில் வந்து தேங்காய் பால் சேர்க்கக்கூடாது, குருமா சேர்க்கக்கூடாது. தேங்காய் வந்து ரொம்ப நல்லது, அது சாப்பிட்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சேர்க்கக்கூடாது. அது சுகர்ஸ் கொஞ்சம் twenty to thirty milligrams raise பண்ணும். ஏன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு எய்ம் diabetes உள்ளவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் நல்லா வர்றது தான். வெயிட்டு ஏறிக்கிட்டே போகக்கூடாது. எவ்வளோ மாத்திரைகள் இருக்குது, நம்ம மாத்திரை போட்டு குறைச்சி சுகர்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம். பட் டயட் ஒரு அளவில் இருந்தால் தான் மாத்திரை ஒரு அளவில் இருக்கும்.
ஒரு சீராக அதே மாதிரி சில மாதங்கள் போனால் நம்ம மாத்திரை அளவை குறைக்க முடியும், குறைச்சிக்கிட்டே வந்து நிறுத்தவும் முடியும். ஆனால் அது இந்த உணவில் தான் இருக்கு. நம்ம உணவு வந்து நம்மளை சாப்பிட விடாத கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டு இஷ்டம் போல் சாப்பிட்டா நம்மளுக்கு மாத்திரை அளவு ஊசி அளவு ஏறிக்கிட்டே போகும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கணும். இந்த லெமன் சேவை, தக்காளி இது டொமேட்டோ சேவை அந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். அது கூட ஆனால் கண்டிப்பாக சாலட் எடுத்துக்கணும், ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஏன்னா அது வெறும் ரைஸ் இது இல்லையா, ஸோ கண்டிப்பாக ஒரு ப்ரோட்டீன் ஃபுட் அங்கே வரணும். அப்புறம் ராகி சேமியா அதே மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் certain foods which we can try சொல்லிப்பேன். இது தவிர இன்னொன்று இருக்குது, நம்ம தமிழ்நாடுக்குன்னு உள்ள ஒரு ஃபுட்டு காஞ்சிபுரம் இட்லின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயில் பிரசாதம் மட்டும் இல்லை, அது வீட்லேயும் செய்யலாம். அதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அரிசிக்கு ஈக்குவலாக உளுந்து எடுத்துக்கலாம். அதில் மாவுலேயே நம்மளுக்கு சேரும்போது எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒன்று சாப்பிடணுன்ற அவசியம் கூட கிடையாது. That is very very good for breakfast. So அது வீட்டிலேயே இட்லி மாதிரியே ஊற்றி சாப்பிடும். ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் சொல்லியிருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட். இப்போ என்னென்ன வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாமா? அதாவது முடிஞ்ச வரைக்கும் தவ தவிர்க்கணும். என்னைக்கா ஒரு நாள் எங்கேயோ போய் சாப்பிட்டோம்னா அதுக்காக கில்ட்டி ஆக தேவையில்லை. ஆனால் முடிந்தவரை இந்த ஃபுட்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் தவிர்த்துட்டு நம்ம இது வரைக்கும் சாப்பிட்லான்னு சொல்கிற ஐட்டம் எதாவது இருக்கான்னு தேடி பார்த்து அதை சாப்பிட்டுக்கணும். ஓகேயா? நம்ம வந்து ஒவ்வொரு ஃபுட்டோட டீட்டெயில்ஸு அந்த கேலரிஸ் அதெல்லாம் பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு டயட் ஷீட் வந்து நாங்கள் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் தருவோம். ஒவ்வொரு தடவையும் கூட அவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகலைன்னா தருவோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லும்போது ஒவ்வொரு சந்தேகங்கள் வரத்தான் செய்யும், அதை கேட்டுப்பாங்க. ஸோ என்னுடைய நோயாளிகள் முதல்ல என்னை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் டயட்டீஷியன்ஸ் கிட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட பேசிட்டு தான் என்கிட்ட வர முடியும். ஆனால் அந்த டிலேன்றது முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு மருந்து நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த மருந்து வேலை செய்கிறதுக்கு அந்த உணவு கரெக்டான போர்ஷனில் இருக்கணும். அதோட அவங்க உடற்பயிற்சி அதை பற்றிலாம் கேட்டுட்டு அவங்களுக்கு மயக்கம் வருதா லோ சுகர் வருதான்னு கேட்டுட்டு என்கிட்ட வரும்போது அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க முடியுன்றது என்னுடைய நம்பிக்கை. அப்புறம் இதே மாதிரி இன்னொரு ஃபுட் சார்ட் தரும். இது வந்து என்னென்னா diabetes உள்ளவங்க எதை எதை தவிர்க்கணும், எதை எதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஜென்ரல் கைட்லைன்ஸ், அவங்க சமைக்கும் போது எப்படி சமைக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து சில ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன தெரியுமா தவிர்க்கணும்? For example bread jam, bread with Nutella, peanut butter, அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆடட் சுகரே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். Bun butter jam, bakery items, anything, pastries அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் நான் சொல்லாமல் விட்ட ஒரு அடிக்கடி பண்ணுற ஒரு டிஃபன், வீட்டில் அடிக்கடி பண்ணுறது ஒன்று இருக்குது, அதாவது ரவா உப்புமா. ஸோ ரவா உப்புமா வந்து என்ன ப்ராப்ளம்னா ஆயில் நிறைய சேர்க்கக்கூடாது, நெய் சேர்க்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற அளவு கோதுமை ரவா உப்புமா நூற்றி ஐம்பது கிராம் சாப்பிட்லான்னு நான் சொன்னேன்னா இது நூறு கிராம், அதாவது ஒரு கப்பில் அது ஒரு முக்கால் அளவுக்கு சாப்பிட்டா இது ஒரு க அரை அளவுக்கு தான் சாப்பிட முடியும். குவான்டிட்டியை குறைச்சிடணும். இதையும் வந்து கிச்சடி மாதிரி பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சேமியா உப்புமா அதுவும் அதே மாதிரி தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலேட்டிவ்லி இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் பெட்டர். ராகி சேமியா நான் சாப்பிட்லான்னு சொன்னேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆர் நான் சொன்ன மாதிரி ஃபைபர் சேர்த்துக்கணும், ஆயில் ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதில் வந்து வெ வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். ஃபைபர்னால் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். அடுத்ததாக எல்லாருக்கும் உள்ள சந்தேகம் கார்ன்ஃப்ளேக்ஸு, வீட் ஃப்ளேக்ஸு, மியூஸ்லி அதெல்லாம் அதெல்லாம் தவிர்க்கணும். Any form of processed food நிறைய அதை வந்து ரிஃபைன் பண்ணி ரொம்ப நைஸாக இது பண்ணியிருப்பாங்க, ஈஸிலி அப்சார்பபிள் மாதிரி. ஸோ ஹை கேலரிஸோட இருக்கும். கேலரி டென்ஸ் மட்டும் இல்லை, சீக்கிரமே ரத்தத்தில் சுகரை ஏற்றும். அதில் ஆடட் சுகர்ஸு, பாம் ஆயில் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, கண்டென்ட்ஸ் படித்து பார்த்தா உங்களுக்கு அதோட ஐடியாஸ் தெரியும். அப்புறம் அதில் சில இதில் டட் இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. டேட்ஸ் இருக்கும், நட்ஸ் இருக்கும், ட்ரைடு ஃப்ரூட்ஸ் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி நல்லா சுகர்லேயே முக்கி எடுத்து வச்சுருப்பாங்க. ஹனி ஆட் ஆகிருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அந்த ஹிடன் ஃபேக்டர்ஸ் நம்மளுக்கு எல்லாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி இப்போ சீரியல்ஸை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் diabetes உள்ளவங்க. தென் ஓட்ஸ் வந்து ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கும், அது சாப்பிட்லாமா கூடாதா? ஏன்னா நிறைய பேர் ஓட்ஸ் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து ஓட்ஸ் சாப்பிட வேண்டாம் தான் சொல்லுவோம். ஏன்னா நம்மளுக்கு எவ்வளவோ அதை விட நல்ல ஃபுட்ஸ் நம்மளோட டே டு டே இதுலேயே இருக்கும்போது கஷ்டப்பட்டு ஓட்ஸ் தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஓட்ஸ் யாருக்காவது பிடிக்குது இல்லை ரொம்ப வயசானவங்க அவங்களுக்கு வேறு எதுவுமே சாப்பிட முடியல, ஓட்ஸ் கஞ்சி தான் பிடிச்சிருக்கு வாய்க்குன்னா அவங்க சாப்பிடலாம். இந்த கஞ்சி இதெல்லாமே வந்து எப்போ நம்ம அலோவ் பண்ணுவோம் அப்படின்னா ஓட்ஸு இதெல்லாம்னா ஒன்று அவங்க விரதம் இருக்காங்க, லிக்விட் ஃபுட் தான் சாப்பிட்ணுன்னா அந்த மாதிரி ஏதோ ஒரு நாள் ரேர். ரெண்டாவது அவங்கள லிக்விட் டயட் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க some fever or vomiting something அப்படின்னா they can take இது கஞ்சி கூழ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதர்வைஸ் இது தேவையில்லை. ஓட்ஸில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நல்ல சால்யூபிள் ஃபைபர்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் அதில் வந்து இந்த ப்ராசஸ்டு ரெடிமேட் பேக்கேஜில் வந்து எக்ஸ்ட்ரா அடிட்டிவ்ஸ் நிறைய இருக்கும், சுகர்ஸ் ரொம்ப ரைஸ் ஆகும். நீங்கள் அது சாப்பிட்டு பார்த்தா நிறைய பேர் நோட் பண்ணிருப்பீங்க, ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்லாம் போகும் ஈஸியாக, ரொம்ப ஹையாக ரைஸ் ஆகும். So I suggest not to take oats. Suppose oats எடுத்து தான் ஆகணும் பிடிக்குது அப்படின்னா ஓட்ஸில் ஆட் பண்ணி மற்ற சில்லா இந்த அடை மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய ரெசிபிஸ் வருது, அந்த மாதிரி ட்ரை பண்ணி அதில் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி அந்த மாதிரி மாற்றி சாப்பிடலாம். இந்த ஸ்மூத்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப நல்லதுன்னு, அது நிறைய சுகரை ரைஸ் பண்ணக்கூடிய இதுதான் இருக்குது. நான் அதை பார்க்கும்போது நிறைய தவறான கருத்துகள் வந்து சொல்லப்படுது. ஸோ அது வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் டாக்டர் உங்கள் டயட்டிஷியன் கிட்ட அது ஓகேயான்னு கேட்டுக்கிட்டு தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு எல்லாருக்கும் பிடித்தமான ஐட்டம் பூரி கிழங்கு. பூரி கிழங்கு சாப்பிடக்கூடாது. பூரியும் சப்பாத்தியும் நீங்கள் கேலரிஸ் கம்பேர் பண்ணி பார்த்தா நல்லாவே தெரியும். ஒரு சப்பாத்தி மூணு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல ஒரு ஒன்றரை பூரி அதுக்கு ஈக்குவலாக வரும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட. அதை நான் கேலரிஸும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ அதில் கிழங்கு வச்சு சாப்பிட்டு பண்ணுறதுன்றது ரொம்ப அதோட carbohydrate, fat portion everything will increase. So சுகர்ஸும் shoot up ஆகும். Very rarely well control diabetics எப்பயோ எடுத்துக்கலாம், பட் not regular. பொங்கலும் அதே மாதிரி தான். அதில் சேர்க்குற நெய்யெல்லாம் ஒரு பக்கம் இது ஹை கேலரிஸ் ஆகுது. இன்னொன்று அந்த ரைஸ் தானே, what ever it is, நம்ம லஞ்சுக்கும் சாதம் தான் சாப்பிட போகிறோம், காலையிலையும் பொங்கல் எடுத்துக்கிறோன்னும் போது சுகர் ரொம்ப ரைஸ் ஆகும். ஸோ அதனால் பொங்கல் வந்து ரொம்ப கொஞ்சமாக குவான்டிட்டி கம்மியாக சாப்பிட முடிஞ்சால் it is fine. நான் முதல்ல சொன்ன மாதிரி திணை, வரகு அந்த மாதிரி சாமை அந்த மாதிரி பொங்கல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா it is fine. Next அடுத்தது நம்ம சைடு அவ்வளோ மார்னிங் சாப்பிட மாட்டோம். பட் பரோட்டா பரோட்டா நிறைய பேர் எடுத்துப்பாங்க, ஸ்டஃப்டு பரோட்டா அப்படின்ட்டு. பரோட்டா நிறைய மைதா மாவில் செய்கிறதாலேயே அதை வந்து அவாய்ட் பண்ணணும். நம்ம மைதா மாவு பொருட்கள் எது எது இருக்கோ அதெல்லாம் வந்து we have to avoid. Then lastly noodles. இதெல்லாம் வந்து சின்ன பசங்க, அடலசன்ட்டு, ஸ்கூல் போகிற பசங்கள்லாம் வந்து டயபெட்டிக் ஆகிட்டாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட பிடிவாதம் பிடிக்கிறது தான், நூடுல்ஸ் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு. சாப்பிடக்கூடாது நூடுல்ஸ். ஏன்னா it is very very calorie dense food. அதனால தயவு செஞ்சு அந்த நூடுல்ஸ் அவாய்ட் பண்ணி, ஈவன் ஆட்டா நூடுல்ஸும் அப்படி தான். ஸோ அதெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் தான் வெல் கண்ட்ரோல்னால் உங்களுக்கு ரிவார்ட் மாதிரி எடுத்துக்கலாமே தவிர not regular, not for regular usage. So உணவே மருந்துன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, அந்த காலை உணவு எடுத்துக்கிறத டயத்துக்கு சாப்பிடணும்னு சொன்னேன்ல, இன்னொன்று மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்த்து காஃபி டீ சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். மார்னிங் ஒன்று சாப்பிட்ருவாங்க, அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு eighty to ninety calories add ஆகும். ஸோ அது சாப்பிடக்கூடாது. அதுலேயும் அதில் பாதி சர்க்கரை, கால் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அப்படின்லாம் சேர்க்குறோன்னுவாங்க. அது எதுவுமே பண்ணக்கூடாது, அது வேண்டாம், அது தவிர்க்கணும். Next thing fruits. Fruits வந்து I am not advising with breakfast or any meal. ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து தனியாக நீங்கள் ஒரு இதுவாக எடுத்துக்கணும், அது ஒரு ஸ்நாக் போர்ஷனில் தான் அது வரணும். ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டோட சாப்பிட்டா கலோரிஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு சுகர் ஹை ஹைக்கு ப பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் ஆகும். ஸோ அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா மெடிசன் வந்து டாக்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய பேர் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் சுகர் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ காலை உணவு பார்த்தோம், அதோட சைட் டிஷ் என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா, அதாவது சட்னிஸ் அதெல்லாம் வந்து அங்கங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி இது எல்லாமே ரொம்ப நல்லது. தக்காளி சட்னி நல்லது, சாம்பார், பருப்பு சாம்பார் நல்லது. ஆயில் ரொம்ப சேர்க்காம பண்ணுற எந்த சப்ஜியும் ரொம்ப நல்லது. Okay, any vegetable you can have. அப்படி அது பண்ண முடியல, எக்ஸ்ட்ரா ஒரு பவுல் சொல்கிறாங்க காலையில் எப்படி சாப்பிட முடியும்னா, மத்தியானத்துக்கு ரெடி பண்ணுற பொரியல் அல்லது ஐட்டம்ஸ் எதாவது இருந்தால் அது ஒரு கப்பு கூட்டு அது மார்னிங் டிஃபனோட தாராளமாக வச்சு சாப்பிடலாம். It is very very good. So நம்மளுக்கு வேலை பளுவும் ரொம்ப இருக்காது. சாலட் கட் பண்ண டைம் இல்லைன்னா மத்தியானத்துக்குன்னு பண்ணுற இதையே ஒர்க்கிங் விமன் காலையில் ஒரு பவுல் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம் டிஃபனோட.
It is very good. அந்த மாதிரி சாப்பிட்லாம். பன்னீர் சேர்த்தும் சப்ஜி பண்ணலாம், பாலக் பன்னீர் அந்த மாதிரி. அது வந்து வெஜிடேரியன்ஸ்க்கு especially a good source of protein. But அளவாக சாப்பிட்லாம், த்ரீ டு ஃபோர் பீசஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சஃபிஷியன்ட் குவான்டிட்டி ஆஃப் ப்ரோட்டீன் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆட் ஆகும். That is one thing. Then other chutneys, தேங்காய் சட்னி முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணும். பொட்டுக்கடலை சட்னி சாப்பிட்லாம், அது ஒரு சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீனாகவும் கிடைக்கும். Then groundnut another one controversial thing. எல்லாரும் அதை நிறைய சாப்பிட்லாம் நல்லது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. கிரவுண்ட்நட்ஸில் கலோரிஸ் அதிகம். கிரவுண்ட்நட்ஸில் நிறைய அந்த நிலக்கடலையில் வேக வச்சாலும் அதோடய கொழுப்பெல்லாம் எங்கேயும் போகாது, அங்கேயே தான் இருக்கும். ஸோ அதில் கொழுப்பு சத்து அதிகம். ரொம்ப ரொம்ப லிமிட்டாக சாப்பிட முடியும்னா ஒரு பத்து டு இருபது பீஸ் சாப்பிட்லாம், அவ்வளோதான். அந்த மாதிரி சாப்பிட முடியும்னா சாப்பிட்லாம். எதுவுமே அளவு தான். நிலக்கடலை சட்னியாக வேணாம், அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அது மாதிரி குக்கிங் ஆயில் வந்து கடலெண்ணெய் செக்கில் ஆட்டினாலும் அதோடைய எஃபெக்ட்ஸ் இருக்கும். பாம் ஆயில் அதெல்லாம் அவாய்ட் தான் பண்ணணும். நல்லெண்ணெய் நல்லது, அது சேர்த்துக்கலாம். ரேர்லி தான் தேங்காய் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணலாம். பொதுவாக டே டு டே இதுக்கு அது தேவை கிடையாது. நெய்யை வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த அளவிலேயே பயன்படுத்தணும். இதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறது என்னென்னா, பேலியோவில் சுத்தமாக மாற்றி சொல்லுவாங்க எல்லாமே. பேலியோவில் வர்ற ஃபுட்டு எல்லாத்தையும் நார்மலாக டே டு டே லைஃப்பில் சாப்பிட முடியாது. யார் அது ஃபாலோ பண்ணுறாங்களோ அது சில நாள் ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கிற எஃபெக்ட்ஸ் நிறைய வந்து அவங்க பாடியில் இருக்குது. எல்லாருக்கும் அது வரும்னு நான் சொல்ல, பட் நிறைய பேருக்கு kidney stones, kidney problems, uric acid level problems, cholesterol, heart problems, so many other problems keep coming. So generally நாங்கள் வந்து பேலியோ டயட் அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. அட்வைஸ் பண்ணுறவங்களோட டயட்டே வேறு மாதிரி இருக்கும், அவங்க இதை பார்க்கக்கூடாது. It is for common public with only diabetes. இது கூட அவங்க உப்பையும் குறைவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பிற்காலத்தில் ஹைப்பர் டென்ஷன் அதெல்லாம் வராமல் இருக்கும். அதோட இந்த ஃபுட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது கூட நம்ம மாத்திரை சொல்கிறது, சில மாத்திரைகள் அரை மணி நேரம் முன்னாடி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். சில மாத்திரை ஒரு மணி நேரம் முன்னாடி சாப்பிடுங்க, அவங்க சுகர் லெவல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி டைமிங் மாற்றி சொல்லுவோம். சாப்பிட்ட உடனே சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி மார்னிங் எழுந்ததும் ஒரு வாக்கிங் வந்து பண்ணாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்களுக்கு போஸ்ட் பிராண்டியல் சுகர் அவ்வளோ ஏறாது. இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் வருஷமாக வந்து நம்மளுக்கு இன்னொரு இது ஒரு மெத்தட் இருக்குது ஈஸியாக. அதுவும் இப்போ லாஸ்ட்டு டூ இயர்ஸாக நம்ம வந்து கையிலேயே செல்ஃபோனை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் சுகர் எவ்வளோ இருக்குன்னு. கையில் வந்து ஸ்டிக் பண்ணிவிடுவோம் அந்த குளுக்கோஸ் மானிட்டரை. ஸோ அது வந்து ரத்தத்திலலாம் போகாது, அது பாடி ஃப்ளூயிட்ஸில் தான் இருக்கும். அதை ஒரு மெத்தடில் புஷ் பண்ணி வச்சுட்டோம்னா டூ வீக்ஸ் வரைக்கும் நம்ம கையிலேயே இருக்கும் அது. ஸோ அதை வச்சு நம்ம செல்ஃபோன் உங்கள் செல்ஃபோன்லேயே நம்ம வந்து இது பண்ணி கொடுத்துருவோம், ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதை வச்சுட்டு every half an hour you can check your sugar, பார்த்துக்கலாம் எவ்வளோ வருது அப்படின்ட்டு. ஓஹோ, நான் வந்து இன்றைக்கி நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டேன்னா இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபுட்டால் எவ்வளோ குறையுது, நம்ம மாத்திரை எவ்வளோ குறைக்கலாம்னு டாக்டர்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டயத்தில் ரொம்ப ஸ்விங் ஆகுது, எப்போ எதனால் அப்படி ஆகுதுன்ற ரீசன்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ மருத்துவ அட்வா முன்னேற்றங்கள் நிறையவே இருக்குது. ஆனாலும் அடிப்படையான இது வந்து உணவு பழக்கம். இப்போ ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி தந்தால் அந்த ஸ்டூடெண்ட் நல்லா நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினா பெருமையாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ் மாதிரி தான் ஸ்ட்ரிக்டான டாக்டர்ஸ் அண்ட் டயட்டிஷியன்ஸ். ஸோ அவங்க சொல்கிறத ஸ்ட்ரிக்டாக கரெக்டாக ஃபாலோ பண்ணால் லைஃப் will be easy. நம்ம ஒரு நாள் வந்து ஒரு diabetes பேஷண்ட் தவறாக சாப்பிட்றது, ஒரு நாள் தானே சாப்பிட்றோம். ஒரு கல்யாணத்தில் கேசரி வச்சாங்க, பொங்கல் அதுன்னு அதில் வைக்கிற அவ்வளோ ஐட்டத்தையும் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அதோட எஃபெக்டை அடுத்த பத்து நாள் வரைக்கும் இருக்கும். இதே நான் டயபெட்டிக்கு அது நார்மல் ஆயிரும், ஒன்றுமே எஃபெக்டே தெரியாது. ப்ரீ டயபெட்டிக்கு ஒரு ஒரு அடுத்த வேளை வரைக்கும் அது போயிட்டு வரும். ஸோ நம்மளே ஏன் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு எடுத்துக்கணும் அப்படின்றது தான் வந்து மக்கள் திங்க் பண்ணி பார்க்கணும். I wish you all good health. Thank you.